Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare
Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Sing, sing. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna
கொஞ்சம் தள்ளிங்க, பாக்குறவங்களுக்கு தெரியணும்.
Hare Hare, நாள்ல வந்து உங்களை எல்லாரும் என்னுடைய ஊர்ல வந்து சந்திக்கும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அதாவது வந்து என்னன்னா எல்லாருமே பாடிட்டாங்க. நிறைய பேர் வந்துட்டு கிருஷ்ணனுக்கு என்னென்ன ஸ்லோகம்லாம் இருக்குமோ அதெல்லாம் ரொம்ப அழகா சொன்னாங்க. கிருஷ்ணர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பாசிட்டிவிட்டி, ரொம்ப ஹாப்பினஸ், நம்ம வாழ்க்கையில எப்பவுமே ஒரு சந்தோஷம் அதை எப்பவுமே கொடுக்கணும். சப்போஸ் வந்து ஒரு கஷ்டம் வந்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு கடவுள் கண்டிப்பா நம்மளுக்கு கொடுப்பாரு. ஸோ நிறைய கிருஷ்ணன், நிறைய ராதைகள் இந்த மாதிரிலாம் இருக்கீங்கல்ல. யார் யாரெல்லாம் கிருஷ்ணர் வந்திருக்கீங்க? ஒரே ஒரு கிருஷ்ணன் தான் இருக்காரு. எனக்கு வந்து கிருஷ்ணர், அதாவது நான் கிருஷ்ணர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதனால அப்படின்னா அவர் பார்க்கறதுக்கு நல்ல வெள்ளையா அழகா இருப்பாரு. திருடி திருடி சாப்பிடுவாரு. நம்மளுக்கும் அந்த சின்ன சின்ன குணம்லாம் இருக்குது, திருடி சாப்பிடுறது இதெல்லாம். அதனாலேயே எனக்கு வந்து அவர் ஒரு கடவுளை பார்க்காம எனக்குள்ள ஒருத்தரா நான் வந்து பார்த்திருக்கேன். இன்னைக்கு இந்த நாள்ல இவ்வளவு மக்களோட இங்க வந்து உங்களோட சேர்ந்து Namitha ma'am, Kutti ma'am, sir, so எல்லாருமே சேர்ந்து உங்களை பார்க்க வந்திருக்கோம். ஸோ எல்லா பாசிட்டிவிட்டியும் எல்லாரோட ஃபேமிலி இருக்கணும் அப்படின்ட்டு நானும் கிருஷ்ணன் கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you.